கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களுக்கு தேவனுடைய கிருபையும் அன்பும் சமாதானமும் சந்தோஷமும் எல்லையில்லாத மகிழ்ச்சியும் உண்டாகும், நிறைவாய் உண்டாகும்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மளோடு பேசுகின்ற ஆறுதலான வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அல்லேலூயா. திக்கற்றவர்கள்ன்றது யாருன்னா யாருமே இல்லாத அனாதை போல. இன்னைக்கு நமக்கும் எல்லாரும் தான் இருக்கிறாங்க. அம்மா அப்பா குடும்பத்துல எல்லாரும் இருக்கிறாங்க. உறவுகள் இல்லாம இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கோம்னா, ஒரு சிலர் திக்கற்றவர்களை போல, தேற்றுவதற்கு ஆள் இல்லாத போல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகரோட வாழ்க்கையில எனக்கு யாருமே இல்லையே, எல்லாருமே இருப்பாங்க, ஆனால் அன்பு காட்டுறதுக்கு தான் யாரும் இல்லை. உண்மையான அன்பில் நேசிப்பதற்கு ஆள் இல்லை. எதிர்பார்க்கிற ஒரு அன்பு நம்மை வந்து அவங்களுக்காய் அவங்க பயன்படுத்திக்கணும், அந்த ஒரு அன்பு தான். இவங்களால நமக்கு என்ன லாபம் வரும், இவங்களால நமக்கு என்ன கிடைக்கும், இப்படி ஒரு எதிர்பார்க்கிற ஒரு அன்பு தான் இன்றைக்கு உலகத்தில் காணப்படுகிறது. ஆனால் அதனால நம்ம திக்கற்றவர்களை போல நிற்கிறோம். ஒருத்தர் இவர் பாட்டுல பாடுவார். அப்போ அந்த பாட்டுல வரும், கடல் போன்ற உறவுகள் தான், ஆனா வானளவு பிரிவினை தான் பாடுவார். உறவு வந்து கடல் அளவுல உறவு நிறைய இருக்கான், ஆனா வானளவுல பிரிவு இருக்கான். இன்றைக்கு உண்மையிலேயே நம்மளுடைய அநேகரோட வாழ்க்கையில நாம் கைவிடப்பட்ட நிலைமையில ஏதோ ஒரு காரியத்திலேயோ இல்லை நம்ம வாழ்க்கையிலையோ, ஐயோ நான் இந்த நிலைமையில இருக்கமே, நான் கைவிடப்பட்டிருக்கனே, எனக்கு யாருமே இல்லையே, நான் தனியா இருக்கிறேனே, திக்கற்றவனா இருக்கிறேனே சொல்லி நினைச்சு நாம் அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். கவலைப்படாதீர்கள் பிரியமானவர்களே, திக்கற்றவர்களாக நான் உங்களை விடேன். அவர் சொல்றாரு, இதோ நான் உங்களிடத்துக்கு திரும்பி வருவேன்றார். அல்லேலூயா. அவர் வந்தார்னா போதும். அன்றைக்கு சீஷர்களை விட்டு போயிட்டார். அதாவது அவர் சிலுவையில் அறையுண்டு அவர் வந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். தேவனிட பிதாவின் இடத்துக்குள்ள போனார். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் திரும்பவும் உங்கள் இடத்துக்கு வருவேன். ஏன்னா கூடயே சீஷர்களோட இருந்தவர் தனிமைப்படுத்தப்பட்டுட்டாங்க. ஏன்னா சுத்தி வந்து ஊழியத்துக்கு விரோதம். அதனால நான் திருப்பி வரேன். இன்னைக்கு அநேக ஊழியக்காரவங்க வாழ்க்கையில பார்த்தா, அந்த சிறு ஊழியம் பண்றவங்கெல்லாம் அவங்களெல்லாம் பார்த்தா நிறைய வந்து எதிர்ப்பு. அவங்க திக்கற்றவர்களை போல, துணைக்கு ஆறுதல் இல்லாதது போல, இந்த இடத்துல நீ இதை பண்ணாத, அந்த இடத்துல இதை பண்ணாதன்னு எதிர்க்கிறதுக்கு அத்தனை ஆட்கள். அப்படித்தான் அந்த காலத்துல இருந்தது. அவர் சொன்னாரு, நான் ஓநாய்களுக்குள்ள நான் விடுறது போல நான் உங்களை விடுறேன்னு சொன்னார். ஆட்டுக்குட்டிகளை போல விடுறேன்னு சொன்னார். உங்களுக்குள்ள நான் விடுறேன் போங்க அப்படின்னு தான் அவங்கள அனுப்புனார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை தான் ஊழியக்காரங்களுக்கு இருக்கிறது பிரியமானவர்களே. இன்றைக்கு எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் திரும்பி வருவேன், உங்களிடத்துக்கு வருவேன், கவலைப்படாதீங்க. நான் திக்கற்றவர்களாக உங்களை திரும்பி வரமாட்டேன், விடமாட்டேன். திக்கற்றவன் யாருமே நமக்கு இல்லை. அப்பா என்ன பண்ணாரு, ஒரு பையன் தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்காதடா, உனக்கு எனக்கு பேச்சுவார்த்தை வேண்டாம், உன்னை பற்றி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நீ தயவு பண்ணி நீ போயிருன்னு சொல்லிட்டு அவனை வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுறாரு. வாலிப பையன்தான். அப்போ அவன் என்ன பண்ணுறான், என்னடா எவ்வளவோ சொல்லியும் கேட்கலேன்ட்டு போகிறான். அவனும் கொஞ்சம், ஏன்னா அந்த காலத்தில் வாலிப பிள்ளைங்க கொஞ்சம் முறுக்காதானே இருப்பாங்க, சரின்னு சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு அவனும் போகிறான். ஆனால் ராத்திரி ஆனவனே அவனுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை, என்ன பண்ணானே தெரியல, யார் வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுறான், தனியாக போய் ஒரு இடத்துல உட்கார்றான். அந்த இடத்துல பார்த்தா நாய் வருது, அது லொல்லொல்னு குலைக்குது. இந்த பக்கம் திரும்பி போனோம்னா வேற யாரோ ஆளுகள்லாம் வர்றாங்க, முறைச்சி பார்க்குறாங்க. இன்னொரு இடத்துல போகணும்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இடம் இருட்டாக கிடக்கு. ஒரு வெளிச்சமான இடத்துக்கு போனோம்னா வேற யாரோ இருக்கிறாங்க. அவங்க ஏய் நீ ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. இப்படி ஐயோ நான் என்ன செய்வேன்னு சொல்லி அவன் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கும்போது தூரத்தில் அவங்க தகப்பன் வந்து ஓடி வந்து இவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து வாப்பா வீட்டுக்கு வாப்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். திக்கற்றவனா அவனை விடலை. ஏன்னா இதுதான் தகப்பனோட பாசம். கோபத்துல சொல்லிட்டாரு. ஆனா ராத்திரி ஆன உடனே அவர் படுக்கையில அவருக்கு தூக்கம் வரல. அவர் படுத்துட்டு என்ன நினைக்கிறாரு, என் பிள்ளை எங்க இருக்கானோ, என் பிள்ளை சாப்பிட்டானோ, என் பிள்ளை சாப்பிடலையோ, எங்க இருந்திருப்பான், ஐயோ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, சாயந்தரம் திரும்பி வந்துருவான்னு நினைச்சோமே, என் பிள்ளை வரலையே அப்படின்னு சொல்லி அவர் சுத்தி சுத்தி என்ன பண்றாரு, தேடி பார்த்து பிள்ளையை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றாரு. இதுபோல்தான் பிரியமானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தும் கூட நாம் திரும்பி ஒரு திக்கற்ற நிலைமையில, கைவிடப்பட்ட நிலைமையில, பரிதவிக்கிற நிலைமையில, முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை மகா மோசமா இருந்து நம்ம போய் கொண்டிருந்தோம்னா ஆண்டவர் நான் திரும்பி உங்களிடத்தில் வருவேன்றார். அதுதான் இன்றைக்கு வந்திருக்கிறார், உங்களை பார்த்து பேசுகிறார். பயப்படாதே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். யாருமே இல்லைன்னு வருத்தப்படாத, நான் இருக்கிறேன் உனக்கு துணைக்கு, நான் இருக்கிறேன். என் நிழலினால், என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் மறைக்கிறேன். ஹல்லேலூயா.
என்ன ஒரு ஆறுதல் பாருங்க, என்ன ஒரு ஆறுதல். நம்ம திக்கற்றவர்களை போல நம்ம நிற்கும் போது அவர் கரத்தின் நிழலினால் நம்மளை மறைக்கிறாராம். உங்களிடத்துல நான் வாரேன். இப்போ பாருங்களேன், சூரியன் ஒரு இமைப்பொழுது அப்படி அந்த மேகம் மறைச்சிருச்சுன்னா பூமியை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த வெளிச்சம் மாதிரி ஒரு மாதிரி இருட்டா வரும். அது விலகுன உடனே மறுபடியும் மாறும். கர்த்தர் ஒருவேளை இமைப்பொழுது அவர் நம்மளை திக்கற்றவங்களா விட்டுருக்கலாம். ஏன்னா நம்ம செஞ்ச சில காரியத்தை நிமித்தமா அவர் இமைப்பொழுது நம்மை மறந்திருக்கலாம். அதனாலதான் நம்ம கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கோம். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் அறையும் போது சொல்றாரு, ஏலி ஏலி தபக்தான்னு சொல்லும்போது, பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரு கணம் அப்படியே இருள் வந்து மூடுது. பிதாவுக்கும் அவருக்குள்ள தொடர்பு மறையுது. அவர் ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்றாரு. ஆனால் பிரியமானவர்களே, நாம் நம்மை தேவன் அப்படி கைவிட்டு இருந்தால் நம்மளால் அதை தாங்க முடியாது. நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரு, திக்கற்றவங்க விட்டுட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, நம்ம கூடயே தான் நிழலா இருக்கிறார், நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கும்படியா. நமக்கு தான் கண்ணு தெரியல, காது கேட்கல, அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு திரும்பி உங்களிடத்தில் வருவேன். அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நமக்கு அந்த காது கேட்கணும், அவர் சத்தம் கேட்கணும், அவரை நம்ம பார்க்கணும். ஹல்லேலூயா. ஆவியில் உணர்ந்து பார்க்கும்போது நான் தனியா இருக்கிறேன்றதை, அந்த நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறான்றத நம்மளால உணர முடியும். அப்ப அவர் திரும்பி போய் அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அதுபோல்தான் இன்றைக்கும் நாமும் கொஞ்ச நேரம் ஆண்டவருக்குள்ள வந்துட்டு திரும்பி நம்ம பழைய காரியத்துக்கு போயிட்டோமா, அதை நாம் திரும்புவோம், மறுபடியும் திரும்புவோம். ஆண்டவர் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்னு வந்திருக்கிறார். நம்ம எந்த இடத்துல விழுந்தோமோ அந்த இடத்துல மறுபடியும் நம்ம எழுந்து நிற்போம். கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். ஒருத்தர் பாட்டு பாடுறாரு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆறுதலற்றவருக்கு தக்க துணை நீரே அல்லவோ. என்ன அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவர்தான். சகாயர்னா என்ன தெரியுமா? எல்லாமே அவர்தான், எல்லாமே அவர்தான். சகாயர், சகாயம், எல்லாமே, உதவி எல்லாமே அவர்தான். ஆறுதல் இல்லாதவங்களுக்கு அவர்தான் அடைக்கலம். ஹல்லேலூயா. அவர்தான் துணை.
அதனால நம்ம ஆறுதல், நம்ம கவலைப்பட வேண்டாம். நம் தேவன் நம்மளை ஒருபோதும் கைவிடலை. நம் திரும்பி அவர் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். நாம் தான் அவர் பக்கம் திரும்பலை. திக்கற்றவர்களாய் ஒருபோதும் நம்மளை ஆண்டவர் மறப்பதில்லை. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய பிள்ளைகள். நாம் தேவனுடைய மகா பரிசுத்த இரத்தத்தினால மீட்டு கொண்ட அவருடைய சொந்த பிள்ளைகள். நம்மளை என்றைக்கும் தேவன் கைவிட மாட்டார். இன்றைக்கும் நான் தனியா இருக்கேன், நான் திக்கற்றவனா இருக்கேன், எனக்கு ஆறுதல் யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இயேசு இருக்கிறார். அவர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். அவர் நம்ம கூடயே தான் இருக்கிறார். பயப்படாதீங்க. தைரியமா நம்ம வந்து நம்மளுடைய காரியங்களை பார்ப்போம். எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். ஒருவேளை யாராவது உங்களை பயமுறுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கிங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரி தான் காரியம் நடக்குது. ஏய் உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சில காரியங்களில் வந்து நம்மளை அவங்க தேடி வந்து நம்மளை பயமுறுத்துனாங்கன்னா பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருத்தவங்க பிஸ்னஸில் ஒரு கடையை வந்து அவங்க விலைக்கு வாங்கினாங்களாம். அங்கே இருக்க ரவுடி பசங்க வந்து, ஏய் நீ ஏன் இங்கே கடை வச்சுருக்க, நீ நான் என்ன செய்வேன் பார்த்தியா, நான் கடையை காலி பண்ணிடுவேன்னு சொல்லி அவன் வந்து நின்னாங்களாம். அவங்க வந்து விதவை, வேற யாரும் கிடையாது. அப்போ என்ன பண்ணாங்களாம், இரவு நேரத்தில் ஆண்டவரே நீர் தான் ஆண்டவரே எனக்கு துணை, அந்த கடையை கடையை கொளுத்தி போட்டுறாம உங்களுடைய தூதர்கள் அந்த வாசலில் வைங்கப்பா, நான் தனியாக இருக்கிறேன்ப்பா, நீங்கள் என் கூட இருக்கிறீங்கப்பா, யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுப்பான்னு ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நாளும் விசுவாசமாக போனாங்களாம். கொஞ்ச நாளிலேயே அவங்க அந்த திருடங்க வந்து மறுபடியும் தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டாங்களாம். புரியுதுங்களா? நமக்கு விரோதமாய் வந்த யாரா இருந்தாலும் அவர்களோடு யுத்தம் பண்ணுகிறவர் நம் தேவன். நம்மளை திக்கற்றவர்களாக அவர் விட மாட்டார். பிரியமானவர்களே, எந்த காரியமா இருந்தாலும் கைவிடப்பட மாட்டோம் நம்ம. ஏன்னா நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். அவர் பிள்ளைங்களை அவர் எப்படி கைவிடுவார்? தகப்பன் தன் பிள்ளையை, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன்னு சொன்ன தேவன் நம்மளை மறக்கவே மாட்டார். அதனால திக்கற்றவன் அப்படின்ற, நம்ம தனியா இருக்கோம் அப்படின்ற எண்ணத்தை மறந்துட்டு, என்னோடு வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவாதி தேவன் என் அருகிலே இருக்கிறார். இதோ என் வலது பக்கத்தில் எனக்கு நிழலாய் இருக்கிறார். அவருடைய கரங்களினால் என்னை மூடி மறைத்து வைத்திருக்கிறார். அவர் செட்டைகளுக்குள்ளதான் நான் இருக்கிறேன் என்ற அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு தைரியமாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.